வணக்கம் நண்பர்களே, இது balakandam ஆற்றுப்படலம். கோசல நாட்டை ஒட்டி ஓடுற கங்கை நதியோட கிளை நதியான சரயு நதியோட அழகு, அது எங்கெல்லாம் போகுது, எப்படியெல்லாம் போகுது, அது அந்த நாட்டோட ஜீவநாடியா எப்படியெல்லாம் பயணிக்குதுன்னு ரொம்ப அழகா கம்பர் வர்ணிக்கிற படலம். முதல் பாடல் இதோ.
ஆசலம் புரி ஐம்பொறி வாளியும் காசு அலம்பும் முலையவர் கண் எனும் பூசல் அம்பும் நெறியின் புறம் செலாக் கோச்சலம் புனை ஆற்று அணி கூறுவாம்.
இப்ப பாட்டை பிரிச்சு பொருள் பார்ப்போம். ஆசலம் புரி ஐம் பொறி வாளியும். ஆசலம் நான் குற்றம்னு அர்த்தம். ஐம் பொறி நமக்கு தெரியும், மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த ஐம்புலன்களும் அம்புகள் மாதிரி நம்மளை தாக்குமாம். ஆனா கோசல நாட்டுல இருக்கிறவங்கள இந்த ஐம்புலன்களும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க அவ்வளவு ஒழுக்கமானவங்க. காசு அலம்பும் முலையவர் கண் எனும் பூசல் அம்பும். காசு அலம்பும் முலையவர்னா அழகா மாலைகள் அணிஞ்ச மார்பகங்களை கொண்ட பெண்கள்னு அர்த்தம். அவங்க கண்ணும் கூட அம்பு மாதிரி தான். ஆனா என்ன, அந்த அம்பு கூட கோசல நாட்டு ஆண்கள் மேல பாயாது. நெறியின் புறம் செலாக் கோசலம். இதுதான் முக்கியமான வரி. கோசல நாட்டு மக்கள் நெறி, அதாவது ஒழுக்கத்தை விட்டு விலகவே மாட்டாங்களாம். புனை ஆற்று அணி கூறுவாம். இப்படிப்பட்ட ஒழுக்கம் மிகுந்த கோசல நாட்டோட அழகை சரயு நதியோட அழகை சொல்றது மூலமா நாம தெரிஞ்சுக்க போறோம். என்ன ஒரு அருமையான வர்ணனை பாத்தீங்களா? கம்பர் என்ன சொல்றாருன்னா, பொதுவா ஐம்புலன்களும் அழகான பெண்களோட கண்களும் மனுஷனை தப்பான வழிக்கு இழுத்துட்டு போயிடும். ஆனா கோசல நாட்டுல அப்படி இல்லையாம். அங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஒழுக்கத்துல அவ்வளவு கெட்டியாம். கம்பர் ரொம்ப நயமா வாளினும் அம்புனும் உவமைகள் சொல்றாரு. அம்பு எப்படி இலக்கை துல்லியமா தாக்குமோ அதே மாதிரி ஐம்புலன்களும் பெண்களோட பார்வையும் மனுஷனை தாக்கும். ஆனா கோசல நாட்டுல இது எதுவுமே நடக்காதாம். இதுல ஒரு நயமான விஷயம் என்னன்னா, கம்பர் முதல்ல நாட்டோட சிறப்பை சொல்லாம அந்த நாட்டு மக்களோட ஒழுக்கத்தை பத்தி சொல்றாரு. ஒரு நாடு சிறப்பா இருக்கணும்னா அங்க உள்ள மக்கள் நல்லவங்களா இருக்கணும் இல்லையா? அதை கம்பர் அழகா சொல்ற விதமே தனி. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டு மக்களோட நல்லொழுக்கத்துக்கு காரணம் என்ன? அந்த நாட்டோட நீர்வளம், நிலவளம் தான் காரணம்னு கம்பர் குறிப்பால சொல்றாரு. சரயு நதி பாயிறதால அந்த நாடே செழிப்பா இருக்கு. அந்த செழிப்பு மக்களோட மனசுலையும் பிரதிபலிக்குது. கம்பரோட Karpanai திறனையும் சொல் நயத்தையும் பாருங்க. காசு அலம்பும் முலையவர்னு பெண்களை வர்ணிக்கிற அழகே தனி. பூசல் அம்புன்னு கண்ணுக்கு வீரம் ஏத்துறதும் அருமை.
மொத்தத்துல இந்த ஒரு பாட்டிலேயே கோசல நாட்டோட பெருமை, மக்களோட ஒழுக்கம், நாட்டோட வளம் எல்லாத்தையும் அழகா நறுக்குன்னு சொல்லிட்டார் கம்பர். இதுதான் kambaramayanத்தோட சிறப்பு. சரி, கோசல நாட்டோட பெருமையை எல்லாம் பேசிட்டோம். இனிமே அந்த நாட்டோட அழகை ஆத்தோட அழகோட சேர்த்து கம்பர் எப்படி சொல்றாருன்னு அடுத்தடுத்து பார்க்கலாம்.